الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وبارك وسلم. وقال الله تعالى في القرآن المجيد والقرآن الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. صدق الله العلي العظيم. புகழ் புகழ்ச்சியும் ஏக வல்லோனாகிய அல்லாஹ்விற்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவருடைய குடும்பத்தாரின் மீதும் சத்திய சஹாபாக்களின் மீதும் இங்கு குழுமிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் நிலவட்டுமாக. இஸ்லாத்தின் காணிக்கான சலாத்தை கூறி உரை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு இறைநேசர்களின் தலைவர், மக்கள் எல்லாம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக போற்றி கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய கௌசுல் ஆலம் மாபெரும் தவசீலர் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். கண்ணியமானவர்களே, இந்த அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி யார்? ஏன் மக்கள் இவர்களுக்கு இத்தனை பெரும் கண்ணியத்தையும் அல்லாஹ் இவர்களுக்கு இத்தனை பெரும் சிறப்பையும் ஏன் வழங்கியிருக்கின்றான்? எதனால் இவர்கள் இப்படி கொண்டாடப்படுகின்றார்கள் என்ற அவருடைய சில வரலாற்று குறிப்புகளை நாம் தெரிந்திருக்க கடமைப்பட்டுள்ளோம். கண்ணியமானவர்களே, அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஆற்றிய பணி என்று பார்த்தோம் என்று சொன்னால், மக்களுடைய உள்ளங்களை சீர்திருத்தம் செய்தவர். மக்களுடைய உள்ளங்கள் எல்லாம் பாவத்தின் பக்கம் விரைந்தோடி கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே இவர்கள் கற்ற வெளிப்படையான கல்வியை வைத்தும் ஆன்மீக கல்வியை வைத்தும் இரண்டையும் கலந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் ஊட்டி அந்நாளிலே ஈராக்கிலே பாக்தாதிலே அந்த மக்களுக்கெல்லாம் தசோப் என்ற மிகப்பெரிய கல்வி ஞானத்தை ஊட்டியவர்கள் கௌசுல் ஆலம் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். கண்ணியமானவர்களே, இவர்களை மிக பெரும் தவசீலர், மேலும் மெய்நிலை கண்ட இறை ஞானி, இன்னும் சங்கைக்குரிய குத்துபுர் ரப்பானி, இன்னும் சுல்தானுல் அவுலியா என்பதாக பல பட்ட பெயர்களை கொண்டும் இவர்களை அழைக்கப்படுகிறார்கள். நான் சொன்ன ஒவ்வொன்றுக்கும் பல அர்த்தம் இருக்கிறது. சுல்தானுல் அவுலியா என்று சொன்னால் இறைநேசர்களுடைய அரசர், இறைநேசர்களுக்கெல்லாம் தலைவர் என்ற அர்த்தம். குத்துபுர் ரப்பானி என்று சொன்னால் அவர்களுக்கு அல்லாஹ்விடத்திலே வழங்கப்பெற்ற ஒரு படித்தரம். குத்துபு அப்தால் அப்படின்னு கூறக்கூடிய அந்த அந்த படித்தரம், அல்லாஹ் நெருங்கக்கூடிய படித்தரத்திலே ஒரு படித்தரம். எனவே இவர்கள் குத்துபுர் ரப்பானி என்று கூறுவார்கள். மெய்நிலை கண்ட ஞானி என்பது என்ன சொல்லக்கூடிய காரணம், இவர்கள் பல வருடங்கள் காடுகளிலே உணவில்லாமல் தன்னுடைய நப்சின் மீது மிகப்பெரிய ஒரு போரை தொடுத்து பயங்கரமான அதிகமான அல்லாஹ்வை திக்ரில் ஈடுபட்டதன் காரணமாக அதிலே கிடைத்த சுகம் இன்பம் இவருடைய பசியை மறக்கடிக்க செய்தது, இவருடைய இந்த உலக வாழ்க்கை நிலை இவர்களுக்கு மறக்கடிக்க செய்தது. அந்த அளவிற்கு அல்லாஹ்வை தேடக்கூடிய நெருங்கக்கூடிய ஒரு மரணத்திற்கு பிறகு ஒரு மனிதன் எப்படி ஓர்மை அடைந்து அவன் சவமாக கிடப்பானோ அந்த சவத்தை உயிருடன் இருக்கும் போதே அல்லாஹ்வினுடைய திக்ர்களில் தன்னை ஆழ்த்திக் கொண்டிருந்தார்கள் கௌசுல் ஆலம் அப்துல் காதர் ஜெயிலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. எல்லாம் எனவேதான் மக்களை நாம் நாம் இவர்களை போற்றுகிறோம். அப்பேற்பட்ட பயிற்சியுடன் இருந்த இவர்கள் அந்த முழு அன்பாரத்தோடு, அல்லாஹ்வுடைய அந்த வெளிச்சத்தோடு, குர்ஆன் ஹதீஸின் ஞானத்தோடு மக்களின் மீது, ஒருவரின் இதயத்தின் மீது கவனம் செலுத்துவார் என்று சொன்னால் அந்த சீர் குலைந்த உள்ளம் சீர்பெற்றதாக மாறிக்கொண்டிருந்தது. எனவே இவர்களை கொண்டு மக்கள் பல பேர் இஸ்லாத்தினுடைய வருகையும் தந்தார்கள். இஸ்லாத்தில் உள்ளவர்கள் ஐநேர தொழுகைகளாக மாறுவதில்லாமல் மிகப்பெரிய இவர்களை போன்ற இறை நேசர்களும் ஆகினார்கள். கண்ணியமானவர்களே, இவருடைய மதிப்பு எந்த அளவிற்கு என்று சொன்னால் முஸ்லிம் அல்லாதவர்களும் இவர்களை போற்றி புகழ்வார்கள். ஏதோ அந்த ஈராக் பக்தாத்தில் மட்டுமல்லாமல் இந்த இந்தியா வரையும் உள்ள மக்கள், இந்தியா, மலேசியா போன்ற நாம் பார்க்கக்கூடிய எல்லா முஸ்லிம் நாடுகளிலும் இவருடைய பெயர்கள் ஒலிக்கப்படுகிறது. முஸ்லிம்களுக்கு மத்தியில் மட்டுமல்ல, முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு மத்தியிலும் அந்த அளவிற்கு அல்லாஹ்விட்ட இவர்களுக்கு ஒரு நெருக்கம் இருந்தது. சகோதரர்களே, இவர்கள் ஆற்றிய பணி என்று சொன்னால் இறை நேசர்களை உருவாக்கியது. இன்னும் இவருடைய சொற்பொழிவு ஆற்றலின் மூலியமாக இவர்கள் பல யூதர்களை, பல பல நசாராக்களை தங்களுடைய அந்த வெளிச்சத்தின் பக்கமாக, இஸ்லாத்தின் பக்கமாக அவர்களை இழுத்தார்கள். கண்ணியமானவர்களே, இவர் எங்கு பிறந்தார் என்று சொன்னால் ஹிஜ்ரி நானூத்தி எழுபதிலே ரமலான் மாதம் திங்கட்கிழமை ஈராக் என்ற நாட்டிலே ஜீலான் என்ற நகரத்தின் ஓரத்திலே நீப் என்ற கிராமத்திலே பிறந்தார்கள். இங்கே சகோதரர்களே, வருட வருடம் இங்கே அப்துல் காதர் ஜெயிலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹிக்கு தொட்டியம் எங்கே இருக்கிறது, ஈராக் நாடு எங்கே இருக்கிறது. ஆனால் அவருடைய நினைவாக அவருடைய அந்த இருவிதமான கல்வியின் மூலியமாக அன்று மக்களுக்கு அவர்கள் போற்றி போட்டி அவருடைய உள்ளத்தில் போட்டி அந்த இல்மினுடைய தாக்கம் மக்கள் சீர்பற்றதினுடைய அதனுடைய அசராத் தொட்டியத்திலும் ஒலித்தது. அவர்கள் பேர்ல என்ன செய்து நம்ம கந்தூரியை கொடுத்தோம்.
எப்ப வாழ்ந்தவர்கள்? ஹிஜ்ரி நானூத்தி எழுபது என்ற ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஐந்து தொட்டு விட்டோம். ஏறத்தாழ ஆயிரம் வருடங்கள் பக்கமாக பூர்த்தியாகிவிட்டது. அவர்கள் மீது உள்ள அன்பு, அவர்கள் மீதுடைய சேவையின் மீது மக்கள் கொன்ற பற்று, அல்லாஹ் கொடுத்த சிறப்பு இன்று வரை அது அழியவில்லை. கண்ணியமானவர்களே, இந்த ஈராக் நாட்டிலே ஜீலான் என்ற நகரத்திலே பிறந்தார்கள். அவர்கள் ஜீலானி என்று கூறக்கூடிய காரணம் இந்த ஜீலான் என்ற வார்த்தை தான். அப்துல் காதர் தான் அசல் பேர். அப்துல் காதர் ஜெயிலானி, ஜெயிலானி அல்ல, அது ஜெயிலானி கூட இல்ல, ஜீலான் என்ற ஊர், அந்த ஜீலான் என்ற நகரம். அந்த நகரத்தில் கூட அவர்கள் வசிக்கவில்லை. அந்த நகரத்தினுடைய ஓரம், இப்ப திருச்சினா திருச்சி ஓரம்னு வருது அல்லவா, நம்ம அப்படியே ஒரு கிராமம் வரும் அல்லவா, அப்படியே அது தாலுக்கா தாலுக்கா கிராமமா, அந்த மாதிரி கிராமத்துல நீப் என்ற கிராமத்தில் பிறந்தவர்கள் தான் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். இவங்க இன்னும் இவர் இன்னொரு சிறப்பு என்ன என்று சொன்னால், அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பேரராகவும் இருக்கின்றார். எத்தனை பெரும் ஒரு புனிதமிக்க ஒரு பாக்கியம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வம்சாவளிகள் கண்ணியமானவர்களே எல்லா நாடுகளிலும் அல்லாஹ் அமைத்திருக்கிறான். நான் கூட கேள்விப்பட்டேன், தமிழ்நாட்டில் இருக்கிறது என்பாங்க. தேவபந்துல உஸ்தாத்மார்களா சிலர் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு இருக்கக்கூடிய மதீனா ஷரீஃப், மக்கா ஷரீஃப்ல போனாலும் இவருடைய முக்கியமான பணிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. கண்ணியமானவர்களே, எங்களுடைய நாங்க ஒரு மதரசால ஓதிக்கிட்டு இருக்கும்போது வந்தாங்க ஒரு உஸ்தாத், அவங்க தேவபந்து சார்ந்தவங்க. அவங்க வந்து உரையாற்றினாங்க. கேட்கும்போது சொன்னாங்க, இவங்க நபிசாசமுடைய வம்சாவளியை சேர்ந்தவங்க. அவங்க முகம் அவ்வளோ பிரகாசம், கையை பிடிச்சா அந்த கை அவ்வளோ குளிர்ச்சி. ஆக அவருடைய வம்சாவளிகள் உலகத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வம்சாவளி இருக்கின்றார்கள், உழைப்பு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி அவருடைய வம்சாவளியிலே வந்தவர்கள் தான் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பதினோராவது தலைமுறையில் பிறந்திருக்கின்றார்கள். எத்தனாவது தலைமுறை சகோதரர்களே? பதினோராவது தலைமுறை. நாமும் சிந்தித்து பார்க்க வேண்டும், நாம் யாருடைய தலைமுறையிலிருந்து வந்தவர்கள், ஏதேனும் சாதனை படைத்தவர்களிருந்து வந்தோமா? யார் என்னதான் நம்முடைய கதை? இஸ்லாம் இங்கிருந்து நாம் காஃபிர்களாக இருந்து இஸ்லாத்தை ஏற்றோமா? அல்லது ஏதும் இஸ்லாத்தை அங்கிருந்து கொண்டு வருவதற்காக தியாகம் செய்து வந்து அரபு மக்கள் கூட்டத்திலே தன்னை அழித்துக் கொண்ட மக்கள் கூட்டத்தில் உள்ள நபர்களா? சங்கைக்குரியவர்களே, இதையெல்லாம் அறிய வேண்டியது நம்முடைய கடமை. எனவேதான் தெரிய மாட்டேங்குது. என்ன, நம்முடைய இரண்டு பாட்டனார்களுக்கு பேர் மேல் என்ன தெரியவில்லை, தெரிவதில்லை. வரலாறுகள் நமக்கு அறியப்படவில்லை. நாடோடிகளை போன்று சிறுபான்மை என்ற பட்டத்தை சுமந்து இந்தியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் இவர்கள் பதினோராவது தலைமுறையில் பிறந்தவர்கள், நபிசாசமுடைய பேரராக இருக்கின்றார்கள். இவருடைய தந்தை அபு சாலிஹ் இப்னு மூசா மிகப்பெரிய இவர்களும் ஒரு இறைநேசர்கள். இவருடைய தாயார் உம்முல் ஹைர், இருவருமே இறைநேசர்களாக இருந்தார்கள். இவருடைய தந்தை வழியை பார்த்தோம் என்று சொன்னால் அதுவும் நபிசாசமுடைய வம்சாவளியை சேர்ந்த ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் மூலியமா வருகின்றார்கள். தாய் வழியை பார்த்தோம் என்று சொன்னால் ஹுசைன் ரலியல்லாஹு அவருடைய வம்சாவளியில் வந்தவர்கள். இவர்கள் இருவரும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அன்ஹா அவர்களுடைய மகனார்கள். நபிசாசுடைய சந்ததி இவர்கள் மூலியமாக தான் உருவாகிறது. ஆக தன் தாயும் தந்தையும் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹுடைய அந்த இரு வெளிச்சத்தின் கீழ் வந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் இவருடைய குழந்தை பருவம் எப்படி இருந்தது சொன்னால், மற்ற குழந்தைகள் எல்லாம் மதரசாவிற்கு அனுப்பிய குர்ஆனை மனனம் செய்ய ஒரு வாரம் பிடிக்கக்கூடிய ஒரு அந்த குர்ஆன் பகுதியை இவர்கள் ஒரே நாளிலே மனனம் செய்யும் அளவிற்கு ஆற்றல் பெற்றவராக இருந்தார்கள். இன்னும் சிறு வயதிலே தொழுகையை பேணக்கூடியவர்களாகவும் எந்தெந்த சின்ன சின்ன விஷயமாக இருந்தாலும் இறையச்சத்தை மேற்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். கண்ணியமானவர்களே, அடுத்து இவருடைய கல்வி பருவம். கல்வி என்று சொன்னால் சகோதரர்களே, வெளிரங்கமாக இருக்கக்கூடிய குர்ஆனுடைய இல்மாக இருக்கட்டும், தப்சீராக இருக்கட்டும், குர்ஆனுடைய ஒவ்வொரு ஆயத்துக்குரிய தப்சீர் இருக்கல்லவா, அரபி மொழியாக இருக்கட்டும், பாரசீக மொழியாக இருக்கட்டும், உருது மொழியாக இருக்கட்டும், மொழியினுடைய தேவை அவசியம். அப்படி இருந்தால்தான் அதிகமான புத்தகங்களை பெரிய பெரிய இமாமுடைய கிதாபுகளை வாசித்து மக்களுக்கு மத்தியிலே தேவையான இடத்தில் தேவையான போதனை செய்ய முடியும், மார்க்க அறிஞர்களாக மாற முடியும். இந்த மொழியையும் கற்று, குர்ஆனுடைய அசலையும் கற்று, குர்ஆனுடைய விளக்கத்துடைய தப்சீரையும் கற்று, அதிலிருந்து வரக்கூடிய சட்ட திட்டங்கள் ஃபிக்ஹுகளையும் கற்று, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த ஹதீஸ்கள் முழுக்க மனனம் செய்து அதனுடைய விரிவாக்கத்தையும் கற்று, இத்தனை கல்விகளையும் கல்வியினுடைய தேர்வின் நேரத்திலே உலகத்திலே அந்த நேரத்திலே யார் மிக பிரபலமாக இருந்தார்களோ அந்த இமாமின் காலடியில் சேவகத்திலிருந்து அந்த இமாமிடத்திலிருந்து அந்த இல்மை முழுமையாக கற்றுத் தேர்ந்தார்கள் இமாம் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. ஏதோ பெரும்பாலும் நாம் பெரும்போக்காக பார்க்கக்கூடிய சகோதரர்களே அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், நாம் அவர்கள் பேர் ஏதோ ஒரு கொடுப்போம் அல்ல, அவர்கள் இத்தனை கல்வியை கற்றதின் சிறப்பு. அவர்களை மீது பிரியம் வைத்தோம் என்று சொன்னால் எங்கள் வீட்டு பிள்ளைகளை இது போன்று இந்த கல்வியை கற்பதற்கு இந்நாட்களில் உலகத்தில் எந்த இமாம், எந்த குரு, எந்த ஆசிரியர் எந்த கல்வியில் சிறந்திருக்கிறார் என்று பார்த்து நம்ம பிள்ளைகளையும் கொண்டு போய் அங்கே சேர்த்து இப்படிப்பட்ட அப்துல் காதர் ஜீலானி உருவாக்குவதுதான் நாம் அவர்கள் மீது வைக்கக்கூடிய பாசத்தின் வெளிப்பாடு. கண்ணியமானவர்களே, அவருடைய உஸ்தாதுடைய பேர்களை ஒரு பரக்கத்திற்காக இங்கே ஒரு சில மூன்று பேர்களை மட்டும் குறிப்பிடுகின்றோம். முதலாவதாக அபு சயீத் முபாரக் பின் அலி முகர்ரமி, இரண்டாவதாக அபுல் உபா பின் அலி பின் ஹகமி, அடுத்து அபுல் காலிப் அஹமத். இன்னும் அது பெரிய லிஸ்டே இருந்தது, சும்மா ஒரு பரக்கத்துக்காக அந்த பேரை சொல்லியிருக்கோம். இவர்களுக்கு தான் இந்த வெளிரங்கமான கல்வியை இவர்கள் கற்கின்றார்கள். இவர்கள் அந்த அவர்கள் ஓதிக்கொண்டிருந்த ஈராக் நாட்டில் பக்தாதிலே முக்கியமான ஒரு பாடசாலையில் பயில்கிறார்கள். ஹிஜ்ரி நானூத்தி தொண்ணூத்தி ஆறிலே அவர்கள் அங்கே பயின்று அந்த வெளிரங்கமான கல்வி இல்மிய தாஹிர் இல்மிய பாத்தின் ரெண்டு இருக்கு சகோதரர்களே. இவர்கள் பாத்தினியை தான் மக்களுக்கு எடுத்து விளக்கினார்கள். அதாவது ஒரு குர்ஆன மேலோட்டமா பார்க்கறது ஒண்ணு இருக்கு, அதை நமக்குள்ள உள்வாங்கி அப்படியே அல்லாஹ் நினைச்சு உருகிறது ஒண்ணு இருக்கு.
ஒண்ணு இருக்கு, வெளிரங்கமா ஒரு ஹதீஸை நான் அஜரத்தை படிச்சு பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, ஆச்சரியமா இருக்குங்க, நம்மளாம் வாழ்க்கை இருக்குன்னு சொல்றது ஒன்று இருக்கு. அல்லது அந்த ஹதீஸை படித்து படித்து ஒரு இமாம் அழுது உருகுவது ஒன்று இருக்கு. இரவெல்லாம் அதிலே தூக்கம் வராமல் அந்த இறை தொடர்பு ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. அப்ப இந்த ரெண்டு தன்மை சொல்லுவது தாகிர் என்று சொன்னால் அதை தன்னுள் வைத்து இறைவனை சிந்திப்பது பாத்தின். சொல்றது இறை கல்வி ரெண்டு விதம். இந்த சப்ஜெக்ட் நம்ம தூக்கம் வர மாதிரி தான் இருக்கும். ஆனா இவருடைய வாழ்க்கையில இதெல்லாம் முக்கியமான அம்சங்கள் நம்ம சொல்றதே கொஞ்சம் கிரகிச்சுக்கங்க இன்ஷா அல்லாஹ். ஆக சகோதரர்களே, இந்த வெளிரங்க கல்வியை முடித்து விட்டார்கள். முடித்து விட்டு அடுத்து யோசிக்கிறாங்க, நம்மளுடைய நிலையை சரி செய்வதற்கு ஒரு குரு தேவை. குரு தேவை என்று சொன்னால் அதான் சொன்னலாம், இறை நேசம் தன்மை என்பது எல்லாத்தையும் மறக்கடிக்க செய்துவிடும். அல்லாஹ்வுடைய தொடர்பு என்பது அந்த மரண நிலையில் ஒரு மனிதன் எப்படி இருப்பானோ, தன்னுடைய குடும்பத்தை மறந்து தன்னுடைய செல்வ குவியல்களை மறந்து இருப்பானோ, அதே நிலை வாழும் காலத்திலே மக்களுடைய செல்வாக்கு இருக்கும் நேரத்திலே அந்த நிலையை தன் போல உருவாக்கிக் கொள்வதுதான் என்னது, அல்லாஹ்வுடைய தொடர்பு ஏற்படுத்திக் கொள்வதுதான் இந்த மெய்நிலை ஞானம் என்று கூறுவது. கூறுவது லேசு, பயான்ல வார்த்தையால வைப்பது லேசு, சொல்லக்கூடிய இமாமுக்கும் இது கடினம், அல்லது வாழ்க்கையில் உள்வாங்குவது என்றும் கடினம். யாருக்கு லேசு என்று சொன்னால் அந்த இறைவனை ஒரு எல்லை இல்லாமல் பிரியம் கொள்வார்கள் அல்லவா, இவர்களுக்கு எல்லாம் இருக்கு. அல்லாஹ் நமக்கு அப்படிப்பட்ட எல்லையற்ற ஒரு அன்பை அல்லாஹ் இங்கு ஏற்படுத்தி இந்த பாதையில நமக்கு விலக்கி தருவான. கண்ணிய கண்ணியமானவர்களே, அப்படி ஒரு ஷேகை இவர்கள் தேடுகின்றார்கள். இவருடைய துவா செய்யறாங்க, ரொம்ப காலமா துவா செய்யறாங்க இமாம் அவர்கள் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி, அல்லாஹ் எனக்கு ஒரு காமிலான ஒரு ஷேகை கொடு, அந்த ஷேக் உன்னின் பக்கம் எனக்கு வழிகாட்ட வேண்டும், அந்த ஷேக் உன்னின் பக்கம் எனக்கு சரியான வழிகாட்ட வேண்டும் என்பதாக நீண்ட நாள் துவா செய்றாங்க. அவங்களுக்கு அல்லாஹ் ஒரு ஷேகை காமித்தார். அவங்களுடைய பேர் சை ஹம்மாத். நாம் இத்தனை அவர்களை புகழ்கிறோம் அல்லவா? அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கௌசுல் ஆலம் ரப்பானி குதுபுர் ரப்பானி என்பதாக அவர்கள் இத்தனை புகழாரம் சூட்டுகிறோம் அல்லவா? இதுக்கெல்லாம் காரணம் ஷேக் ஹம்மாத் அவர்களை அந்த விதத்திலே இவர்களை உருவாக்கினார். இவங்களோட பையத்தான உடனே அவங்க பல விதமான கடுமையான பல பயிற்சிகள் சோதனைகளை கொடுக்குறாங்க. வெறும் மூன்றே வருடம் இந்த தசவுஃப் என்னும் அகமியம் உள்ளத்திலே மறைத்து வைக்கக்கூடிய இந்த கல்வி, அவருடைய அந்த இறை நேசர் என்ற அந்த பாதையினுடைய கல்வியை முழுமையாக கற்று முடிக்கின்றார்கள். கற்று முடித்த பிறகு அந்த ஷேக் இருந்து விடைபெறாங்க. அப்ப அவங்க ஷேக் அவங்க பக்கத்துல இருந்த மத்த மாணவர்கள் சொன்னாங்க, இவங்க மிக பிற பிற்காலத்துல மிகப்பெரிய ஒரு சேவை அல்லாஹ் இவங்களை கொண்டு வாங்குவான், எல்லா வலிமார்களுடைய தோள் புஜத்திலும் இவருடைய கால்கள் இருக்கும், கால் இருக்கும் என்ன சொல்வது, இவருடைய கட்டுப்பாட்டின் கீழே தான் எல்லாருமே இருப்பாங்க என்பதாக இவருடைய சம்பந்தமாக எனக்கு ஒரு சுப செய்தியும் கூறப்பட்டிருக்கு என்பதாக இவர்களை பற்றி சொல்லப்படுது. இப்ப வெளிரங்க கல்வியும் கத்துக்கிட்டாங்க. வெளிரங்கம் என்ன சகோதரர்களே, நம்மளை போன்ற இன்ஜினியர் ஆகிறது, ஒரு டிகிரி எல்லாம் இருக்குல்லவா, பிளம்பிங் படிக்கிறது, அப்புறம் ரோடு போறதுக்கு ஒரு படிப்பு இருக்கு, அந்த படிப்பு படிக்கிறது, இதெல்லாம் கல்வி. இவர்கள் கற்றார்கள் குர்ஆன், தஃசீர், ஃபகீஹ், முஹத்திஸ் போன்ற இந்த கலையை கற்றார்கள். அடுத்தபடியாக ஒரு குருவிடம் சென்று அகநிலை கல்வியும் கற்று முடித்தார்கள். இரண்டையும் கற்று முடித்த பிறகு அவர்கள் முடிவு செய்தார்கள், இத்தனை கல்வியை கற்ற பிறகு நாம் இபாதத்தில் முதலில் ஈடுபட வேண்டும். பெரிய பேச்சாளரா போய் மக்களுக்கு மத்தியில ஆஹ் அஜர்த்து வராரு, அந்த அஜர்த்து எல்லாமா பேசுவார் தெரியுமா என்ற அந்த நிலையை அவர்கள் விரும்பவில்லை. மாறாக முடிவு செய்தார்கள், அல்லாஹ்வை கடுமையாக நாம் தவம் செய்ய வேண்டும் என்பதாக துறவு நிலையை மேற்கொண்டார்கள். சகோதரர்களே, இபாதத் செய்வதற்காக இவர்கள் செய்தது என்ன தெரியுமா? காடுகளை நோக்கி செருப்பு இல்லாமல் பயணம் செய்தார்கள். அதாவது ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டா, இந்த தசவுப்புல நப்சுங்கிறத எதிரியாக்கி அதுக்கு எப்பயுமே அதுக்கு பிடிக்காத செய்யறதா ஒரு விஷயம். நப்சுங்கிறத எதிரியாக்கி அதுக்கு பிடிக்காத செய்யறதா விஷயம். சகோதரர்களே, மொத்தம் எட்டு பக்கம் குறிப்பு இருக்கு, நாலு பக்கத்துல முப்பத்தி ரெண்டு ஆயிடுச்சு. சரி, இன்ஷா அல்லாஹ் பயணிப்போம். அப்ப அந்த காடுகளுக்கு போய் கடுமையான தவம் செய்யறாங்க. கடைசியில ஈராக்ல கர்க் என்ற ஒரு காட்டு பகுதியில ஒரு பழைய ஒரு குடிசை, ஒரு கட்டடம் ஏதோ இடிஞ்ச ஒரு இடத்துக்கு போய் அவங்க அந்த உள்ள நுழைஞ்சு அவங்க கடுமையான தவத்தில் ஈடுபடுறாங்க. எப்படி தவம் என்று சகோதரர்களே சொல்லப்படுகிறது, ஒரு வருடம் முழுக்க என்ன செய்வாங்கன்னா தண்ணீரை குடிக்காமல் வெறும் காய்கறிகளை மட்டும் சாப்பிட்டு விட்டு கடுமையான தவம் செய்தாங்க. அடுத்த வருடம் காய்கறி எல்லாம் கிடையாது, வெறும் தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு மீதி நேரம் ஃபுல்லா அவங்களுடைய தவம் தொழுகை இபாதத்தில் ஈடுபட்டாங்க. மற்றொரு வருடம் இருந்தது, ரெண்டுமே இல்லாமல் அமல் செய்தார். அது எப்படி முடியும்? வரலாற்று புத்தகங்களில் இப்படிதான் பதிவு செய்யப்பட்டிருக்கிற சகோதரே. ஆனால் இறைநேச தன்மையை அடைய வேண்டும் என்று சொன்னால் இப்படிப்பட்ட சிரமங்களுக்கு பிறகுதான் இத்தனை நிலை உயர்நிலை நடந்தார். அப்துல் காதர் ஜெயிலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா? இதையெல்லாம் தெரியாமல் என்ன செய்தவர்கள் வேற எதையோ பேசிக்கிட்டு இருக்கிறது. பேச வேண்டிய சப்ஜெக்ட் இதுதான் சகோதரர்களே. இவர்களுடைய புகழை நான் பாடுகிறேன். இவர்கள் பேர்ல எத்தனையோ ஊர்கள் கந்தூரி கொடுக்கப்படுகிறது. ஆனால் இந்த முயற்சியில் நாம் ஈடுபட்டிருப்போமா? ஒரு நோன்பு வச்சு என்ன செய்யுங்க, இருபத்தி ஒண்ணு முக்கியமா நம்ம ஒற்றைப்படையில வந்து நம்ம ஈத்திகாப்புல இருந்து அமல் செய்யலாம்னு சொன்னாலே என்ன செய்ய முடியல நம்மளால சகோதரர்களே, அதுக்கான வக்து தர முடியவில்லை. ஆனால் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி புகழாரம் பாடக்கூடியவர்கள். ஆனால் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி வாழ்க்கை வரலாறு எப்படி இருக்கிறது பாருங்கள். கடுமையான தவத்தை மேற்கொண்டார்கள் சகோதரர்களே. நான் இந்த கிதாபில் இன்னொரு கிதாபில் நான் வாசிச்சேன். அவருடைய இரவுக்கு பிறகு ஒரே ஒருவுல, இசாவுக்கு பிறகு சுபு வரைக்கும் ஒரே ஒருவுல எல்லா அமலையும் செய்வாங்க. அதுலயும் ஒரு கையையும் காலையும் ஒரு இது தூண்ல அப்படி கட்டி போட்டுட்டு அப்படியே குர்ஆன் ஓதுவாங்க. ஏன் தூக்கம் வந்துடக்கூடாது. அதே நேரம் திக்ரு செய்வாங்க. என்னைக்குனாச்சும் நம்ம யோசிச்சிருக்கோமா?
என்னைக்காச்சும் இப்படி நம்ம யோசிச்சிருக்கோமா, அல்லாஹ்வை இப்படி அமல் செய்ய வேண்டும், தூக்கம் வராம அமல் செய்ய வேண்டும் என்று? சகோதரர், இப்படிப்பட்ட கடும் தவங்களிலே இவர்கள் ஈடுபட்டார்கள். இந்த தவத்திற்கு பிறகு பல காலங்கள் காலங்கள் கடந்தது. கிட்டத்தட்ட சொல்லப்படுகிறது இருபத்தஞ்சு வருஷம் அந்த காட்டுக்குள்ள இருந்து அமல் செஞ்சாங்க. அப்ப ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஹ் ஹிஜ்ரி ஐநூத்தி இருபத்தி ஒண்ணுல கனவுல வராங்க. ஏன்னா இவங்கள்ட்ட வெளிரங்கமாக மிகப்பெரிய ஆலிம், மார்க்க அறிஞர், எங்க தொட்டாலும் இல்மு கொட்டும் அப்படி ஒரு நபர். அந்தரங்கத்தினுடைய அந்த நிலையிலும் உச்சபட்சத்தை அல்லாஹ்வுடைய நேசர்கள் பாதையிலும் உச்சபட்சத்தை அடைந்தவர்கள். பெருமானார் கணவன் சொன்னாங்க, இவ்வளோ அல்லாஹ் உங்களுக்கு என்ன செஞ்சுட்டான், எல்லாத்துலயும் பரிபூர்ணம் அடைஞ்சிட்டீங்க, என்னுடைய உம்மத்து வழிதவறி செஞ்சுட்டு இருக்காங்களே, நீங்க போய் அந்த மக்கள்கிட்ட தீனை சொல்லக்கூடாது, நீங்க மட்டும் இந்த இன்பத்தை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க என்பதாக உடனே அந்த கனவுல இருந்து விழிக்கிறாங்க. பயந்து போய் ஆஹா நபிசாசனம் சொல்லிட்டாங்க, இனிமே நம்ம என்ன செய்யுது, காட்டுக்குள்ள உட்கார்ந்து திக்ரு செய்யக்கூடிய ஆள் கிடையாது, மக்கள்கிட்ட போய் இதை பத்தி பேசணும், அல்லாஹ் பத்தி பேசணும், இது போன்ற நிலைகளில் மக்களை மாற்ற வேண்டும் என்ற சிந்தனையோடு ஊருக்குள்ள வராங்க. ஃபர்ஸ்ட் பயான் பண்றாங்க. சும்மா ஒரு குறிப்பிட்ட கொஞ்சம் மக்கள் தான் இருந்தாங்க. நாள் ஆக ஆக, ஏன்னா அவர்கள்ட்ட வந்து பயான் மட்டுமல்ல செயல்முறை இருந்தது. ஒரு இமாம் பயான் பண்றது ஒன்று இருக்கு, பயான் பண்றது போய் தூங்குறது ஒன்று இருக்கு, இல்ல அவர் அமல் செய்யறது இருக்கு. அமல் செய்யற இமாமுடைய தாக்கத்து அதிகமா இருக்கு. இவங்கள்ட்ட ரெண்டு இருந்ததன் காரணமாக மக்கள் கூட்டம் கூட்டமாக எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு கட்டத்திலே சகோதரர்களே, திருடர்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக வந்து இஸ்லாத்தை ஏற்றார்கள், யூதர்கள் கூட்டம் கூட்டமாக வந்து இஸ்லாத்தை ஏற்றார்கள், நசாராக்கள் இந்த கிறிஸ்துவர்கள் கூட்டம் கூட்டமாக வந்து இஸ்லாத்தை ஏற்றார்கள். ஒரே மஜ்லிஸில் எழுபதாயிரம் மக்கள் ஒரே பயான்ல உட்கார்ந்து கேட்பாங்க. நீங்க நம்ம இஸ்திமா நடத்தினா கூட என்ன செய்வார்கள், இருபதாயிரம் முப்பதாயிரம் தாண்டாது. ஆனா அவர்களுடைய பயானை கேட்பதற்கு எழுபதாயிரம் மக்கள் வந்தார்கள். இவர்கள் தான் கௌசுல் ஆலம் அப்துல் காதர் முஹம்மது அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். ஏன் சகோதரர்களே, கல்வி வெளிரங்க கல்வியும் இருந்தது, அந்தரங்க கல்வியும் இருந்தது. அந்த மக்கள் பையத்தான மக்களுக்கெல்லாம் அந்தரங்க கல்வியை இவர்கள் கொடுத்து கொண்டிருந்தார்கள். சகோதரர்களே, இறுதியாக இவர்களுக்கு ஏன் முஹையீத் என்ற பேர் வந்ததை மட்டும் நாம் கூறுகிறோம். ஒரு நேரம் ஒரு மலக்கு என்ன செஞ்சாங்கன்னா, உடல்நிலை சரியில்லாத ஒரு நபரை போன்று இவர் வரக்கூடிய பாதையில ஒரு திண்ணையில படுத்திருந்தாங்க. சொன்னாங்க, அப்துல் காதர் என்னை கொஞ்சம் தூக்கி விடுங்க. வந்தாங்க, வந்து தூக்கி விட்டாங்க. அவர் எந்திரிச்சு நல்லா நின்ன உடனே அப்படியே வாலிபர் போன்று மாறுறாரு. உங்களுக்கு ஆச்சரியம், என்னடா வயோதிகரா இருந்தாரு வாலிபரா மாறிட்டாரு என்ன அப்படி என்பதாக பார்த்து கொண்டிருக்கும் போதே சொன்னாங்க, நான் தான் இந்த இந்த தீன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பிறகு மக்களுடைய உள்ளங்களிலே சில கெட்டதுகள் வந்து வந்து தீன் அழிந்து விட்டது. நீங்க வந்த பிறகு நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க, இந்த தீனை இப்படி நீ துருக்கி நிறுத்தும் அளவிற்கு அல்லாஹ் உங்களை கொண்டு சேவையை வாங்கினார் என்பதாக கூறி அப்படியே மறைஞ்சிடுறாங்க. அவங்க ஒரு மலக்கு. எனவே அந்த மலக்கு சொன்னாங்க, இன்னையிலிருந்து தீனை ஹயாத்தாக்கியதின் காரணமாக முஹையத்தீன் என்று நீங்கள் அழைக்கப்படுவீர்கள் என்பதாக மலக்கு சொன்னாங்க. எனவே இதற்காக நம்ம சொல்றோம் அப்துல் காதர் ஜீலானி முஹையதீன் அப்துல் காதர் ஜீலானி என்பதாக நாம் குறிப்பிடுறோம். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இறைநேசருடைய வரலாறு நம்ம பார்த்தது ஒரு நாலு பக்கத்துடைய குறிப்பு தான், இன்னும் நாலு பக்கம் இருக்கு.
கண்ணியமானவர்களே, இன்ஷா அல்லாஹ் இதை நம்ம அடுத்து நம்ம சொல்லியிருந்தோம் ஒரு நைட்டு அல்லது வரக்கூடிய சும்மாலே பேசலாம் இன்ஷா அல்லாஹ். இவர்கள் செய்த போதனைகள் என்ன ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், அப்படியே கேட்கறதுக்கு இன்பமா இருக்கும். அவ்வளோ அந்த ஞான போதனைகள் செஞ்சாங்க. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரம் அதை பார்ப்போம். அல்லாஹ் அல்லாஹ் இதை கேட்டு அறிந்து இந்த கல்வியை உள்வாங்கக்கூடிய தன்மையை நமக்கும் நம்முடைய குழந்தைகளுக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும்.